மகாபெரியவாச்சரணம். இன்று ஸ்ரீராம நவமி. ராமர் என்று சொன்ன உடனே நமக்கு உடனே நினைவில் வருபவர் யார்? ஆஞ்சநேயர். ஏனென்றால் ராமாயணத்தில் மிகவும் சிறப்புடையதாக மிகவும் விசேஷமாக சொல்லக்கூடிய காண்டம் சுந்தர காண்டம். அந்த சுந்தர காண்டத்தில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒவ்வொருவர் வீட்டில் அந்த ராமர் பட்டாபிஷேகம் திருக்கோலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது இருந்தாலே வீட்டிற்கு விசேஷம் சொல்லிட்டு அப்படிப்பட்ட அந்த பட்டாபிஷேகத்தை இன்னைக்கு பாராயணம் பண்றது அப்படிங்கிறது சால சிறந்தது, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுந்தர காண்டத்துல இந்த ஸ்ரீராமரோட பட்டாபிஷேகம் எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ ஒரு க்ஷணம் நம்ம எல்லாருமே இதோ அந்த பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கே நாம் செல்ல போகிறோம். ஏதோ ஒரு யுகத்தில் நடந்ததை நாம் எப்படி செல்வது என்று நினைத்தால் முடியாதுன்னு நம்ம நினைச்சோம் இல்லையா? இதோ இன்னைக்கு அந்த ராமபிரானோட கருணையால அவனோட அருளால இதோ நம்ம எல்லாருமே அந்த ஸ்ரீராமபிரானுடைய பட்டாபிஷேகத்தில் கலந்து கொள்ள போகிறோம். அப்ப நம்மளோட அந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? மிகவும் விசேஷமாக இருக்கும். அதை விட இன்னும் விசேஷம் மன சுத்தி, சரீர சுத்தி, இந்த இரண்டும் மிகவும் முக்கியம். ஏன் அப்படின்னா ராமர் வாழ்ந்த காலத்தில் இருந்த மக்கள் அப்படி. அதனால் இப்ப நம்மளும் அந்த ராமர் காலத்தில் இருந்த மக்களை போல நாமும் அப்படி சித்த சுத்தியோடு இந்த பட்டாபிஷேகத்தில் கலந்து கொள்கிறோம். சரி, அப்படி அங்க ஊருக்குள்ள போயிட்டோம், அயோத்தியில போயிட்டோம். அங்க பார்த்தா எல்லாரும் இலங்கையிலேருந்து அப்படிதான் வந்துகிட்டே இருக்காங்க. அயோத்தி நகருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுன்னு சொன்ன உடனே மக்களுடைய ஆரவாரம் பார்க்கணும். எல்லோரும் ஆஹா ராமா வந்துட்டான், ராமா வந்துட்டான், ராமா வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இது தன்னுடைய சொந்த பிள்ளை வந்தது போல அவ்வளவு ஒரு ஏக்கத்தோடு இருந்தவர்கள் தன்னுடைய சொந்த பிள்ளையை கண்ட உடனே எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் இல்லையோ, அதுபோல் சந்தோஷப்படுகிறார். ராமன் வந்து விட்டான் என்று அப்படியே எல்லோரும் ஆரவாரம் செய்து கொண்டு அப்படி கடல் அலை போலன்னு சொல்லுவாங்களே, அது அங்க நடந்தது. அப்படி கடல் அலை போல மக்கள் கூட்டம் அந்த ராமனை வரவேற்பதற்கு அங்க போனாங்களாம். அப்ப எல்லாரும் எப்படி இருந்தாங்க? தாயை பிரிந்த குழந்தை போல இருந்தாங்களா. நம்ம இப்ப என்ன நினைச்சோம், நம்ம குழந்தை வந்து அங்க போயிடுச்சு, அதை விட்டுட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா, இப்ப நம்ம இப்ப எப்படி இருக்கோம் அப்படின்னா அவர் தான் நமக்கு தாய். அப்ப அவரை பிரிஞ்சு ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருக்கும்? தன்னோட தாயை பார்த்துட்டா எவ்வளவு சந்தோஷப்படுமோ அந்த சந்தோஷத்தோட அப்படியே எல்லாரும் போறாங்க.
எல்லாரும் அரண்மனைக்கு போயிட்டாங்க. இவ்வளோ பேர் அரண்மனைக்குள்ள போறாங்களே, போறதுக்கு இடம் இருக்குமா அப்படின்னு நம்ம நினைப்போம். அரண்மனை அப்படிங்கிறது அந்த வார்த்தையிலே எவ்வளோ பெரிய கம்பீரம், எவ்வளோ பெரியதாக இருக்கக்கூடிய அந்த துவனி இருக்கு இல்லையா, அப்படிப்பட்டதுதான் அரண்மனை. அவ்வளவு பெரியதாக விஷாலமாக இருக்கும். அதாவது மக்கள் மனது மட்டும் கிடையாது, மன்னனின் மனதும் அவ்வளவு விஷாலமாக இருக்கிறது. அங்க போய் பார்த்தா ராமர், பரதர், சத்ருகனன் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் இருப்பதை கண்டு இவர்களுக்கு ஒரே ஆரவாரம். அப்புறம் ராமர் பரதர் கிட்ட சொல்றாராம், தம்பி அனுமன், சுக்ரீவன், விபீஷனுக்கெல்லாம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு அப்படியே அரண்மனையை ஒரு தடவை சுத்தி காமிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பரதன் அப்படியே ஆகட்டும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. என்ன அவங்க அரண்மனையை பார்த்தது கிடையாதா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பொழுதுமே நம்மிடம் வந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு நம்முடைய இருப்பிடத்தை ஒரு முறை சுற்றி காண்பிப்போம் இல்லையா? அவர்களுக்கும் ஒரு முறை பார்த்த உடனே ஒரு திருப்தியாக இருக்கும். ஓ, இங்குதான் ராமன் விளையாடினானா, இங்குதான் ராமன் படித்தானா, இப்படித்தான் அவன் குறும்புகள் செய்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமாக பார்ப்பது அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமாக இருக்கும் இல்லையா? இன்னைக்கும் நம்ம பாலகாண்டம் படிச்சோம் அப்படின்னு நம்மளையே அப்படியே அந்த ராமனோடு சேர்ந்து விளையாடுற போல இருக்கும். குருகுலம் போறாரு அப்படின்னா நமக்கும் அப்படியே அந்த குருகுலத்துல பாடம் கற்றது போல இருக்கும். யுத்த காண்டத்தில் இருக்கார் அப்படின்னா நம்மளும் அவர் கூட சேர்ந்து யுத்தம் செய்வது போல இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இப்ப அவங்க அங்கேயே இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய அனுபவம் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் இல்லையா? அப்ப சுக்ரீவன் வந்து பரதன் கிட்ட கேட்கிறாராம், பரதரே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பரதாழ்வார் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. ஆமா, முடிசூட்டக்கூடிய விழாவிற்கு ஏன் தாமதமாகிறது அப்படின்னு அவர் கேட்கிறார். ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு முறை இப்படித்தானே நடந்தது, முடிசூட்டக்கூடிய ஒரு விழா என்று நடந்து கைகேயி ஒரு சின்ன முடிவு எடுத்தது. அந்த சிறு முடிவு அவளுக்கு, ஆனால் அது பெரியதாக அப்படியே மாற்றிவிட்டது ராமனின் வாழ்க்கையை இல்லையா? அதனால் அவருக்கு ஒரு சந்தேகம், ஏன் தாமதமாகிறதுன்னு கேட்டோன்னா பரதன் சொல்றாரு, ஐயனே இப்ப பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து தீர்த்தங்கள் நமக்கு வேணும் இல்லையா? நாடு முழுவதும் உள்ள புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வரணும் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் அவகாசம் வேணுமே, கொஞ்சம் காலதாமதமாகும் இல்லையா? அதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோடனே சுக்ரீவன் என்ன பண்றாரு, அனுமனை பார்க்கிறார். அனுமனுக்கு புரிஞ்சு போச்சு, ஒரு நிமிடத்தில் அந்த வாயுகுமாரன் போய் அத்தனை தீர்த்தங்களை கொண்டு வர மாட்டானா என்ன? சுக்ரீவனின் நோக்கத்தை அறிந்த அனுமன் என்ன செஞ்சாரு, உடனே இதோ செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வர புறப்பட்டு விட்டான். பரதனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆக அனுமன் போயிட்டார் அப்படின்னா அடுத்த நிமிஷத்துல வந்து நிற்பார். வாயு வேகம் மனோவேகம் இல்லையா?
அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இதோ வந்து விடுவார் என்று அவருக்கு தெரியும். அடுத்தது பரதன் வந்து வசிஷ்ட முனிவர்கிட்ட போறாரு. குருவே நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அண்ணல் ராமருக்கு விரைவில் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பட்டாபிஷேகம் செய்ய உகந்த நாளை தாங்கள் கணித்து கூறுங்கள் அப்படின்னு சொல்றார். வசிஷ்ட முனிவர் நல்ல நாட்களை கணித்து பார்க்கிறார். இதற்கு முன்னாலும் நல்ல நாட்களை கணித்து பார்த்தவர் தான். ஆனால் அன்று அந்த இறைவனின் திருவிளையாடல் அவர் வந்த நோக்கம் நிறைவேறும் என்று அது தள்ளி போடப்பட்டது. ஆனால் இன்று தள்ளி போவதற்கு காரணம் இல்லையே, வசிஷ்டருக்கு தெரியும் இல்லையா? அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அனைத்தும் அறிந்தவர் தானே. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பரதரே, நாளையே நாம் ராமருக்கான முடிசூட்டும் விழாவை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எல்லாருக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஒண்ணுமே இல்லாம நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வீட்டில் ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னாலே எவ்வளோ சந்தோஷம் நம்முடைய குழந்தைகளுக்கு. இது வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடியவன் யார்? அவன் சாதாரணமானவனா? சாட்சாத் அந்த பரம்பொருளே எங்க மனித அவதாரம் எடுத்து வந்து நமக்காக அத்தனை கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு நாம் எப்படி வாழ வேண்டும் ஒரு வாழ்க்கை முறையையும் வாழ்ந்து காண்பித்த ஒரு அவதாரம் இல்லையா? அவருக்கு பட்டாபிஷேகம் நாள் குறிக்கப்பட்டது என்று தெரிந்தவுடனே மக்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த செய்தி தாய்மார்களுக்கெல்லாம் வேலை செய்யுது. ஏன்னா முதல்ல அவங்களுக்குத்தானே சொல்லணும். அவங்க தானே எத்தனை நாளாய் இந்த பட்டாபிஷேகம் நடக்காத, இதை பார்ப்பதற்குத்தானே இந்த கண்கள் இருக்கின்றன, இந்த ஜீவன் முடிவதற்குள் இதை ஒரு முறை பார்க்க மாட்டோமா என்று ஒரு ஆதங்கத்தோடு ஏக்கத்தோடு இருந்தார்கள் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ் வார்த்தது போல அற்புதமான ஒரு விஷயம். அடுத்தது யாருக்கு சொல்லணும்? அனுமன், சுக்ரீவன், விபீஷணன் எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. எல்லாருக்கும் சந்தோஷம்னா இவ்வளவு சந்தோஷம் அவ்வளவு சந்தோஷம் கிடையாது. அடுத்ததாக மக்கள், ஊர் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதற்கு தண்டோரா போடப்படுகிறது. இதனால் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், இந்த அயோத்தி நகரின் மாமன்னராம் ராமர் பட்டாபிஷேகம் நாளை நடைபெறவிருக்கிறது, மக்கள் அனைவரும் தவறாத கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போட்டுக்கிட்டே போறாங்க. அப்ப மக்களுக்கா ரொம்ப சந்தோஷம். அப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னா என்ன பண்றோம்? நம்ம வீட்டை வந்து அலங்காரம் பண்றோம். இங்க என்ன நடக்குது? பட்டாபிஷேகம். யாருக்கு? தன்னுடைய ராமனுக்கு. ஒவ்வொருவருக்கும் அந்த ராமன் செல்ல பிள்ளை. எப்படி கிருஷ்ணாவதாரத்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு கோபிகை வீட்டிலும் அவன்தான் அவர்களுக்கு முதல் பிள்ளையாக இருப்பானா, அப்படி பார்த்து கொள்வாராம்.
அதே போலத்தான் இந்த ராமாவதாரத்திலும் ஒவ்வொருவருக்கும் அவர்தான் ராமன் தான் தன்னுடைய பிள்ளை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்க, அவர்கள் அனைவரும் தங்களுடைய வீட்டையும் அலங்காரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இங்க அரண்மனை விழா கோலம் பூண்டது என்றால் அயோத்தி மாநகரமே விழா கோலம் பூண்டு விட்டது. ஒவ்வொரு வீடுகளிலும் மாவிலை தோரணங்கள், வாழை மரங்கள், வண்ண வண்ண கோலங்கள், அடுத்தது விளக்குகளால் அலங்காரங்கள், தூப தீபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அயோத்தி மாநகரே அவ்வளவு தெய்வீகமாக இருந்தது. சரி, ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடுகள் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. இப்ப நாளைக்கு முடிசூட்டும் விழா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மட்டும் சொன்னா பத்தாதே, பக்கத்துல ராஜ்யத்துல இருக்கக்கூடிய மன்னர்களுக்கும் சொல்லணும் இல்லையா? அப்ப அவர்களுக்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, ஓலை அனுப்புவாங்க. அந்த ஓலை மூலமாக மன்னர்களுக்கும் சிற்றர்களுக்கும் அனுப்பப்பட்டது. இப்ப இதுல முக்கியமா யாருக்கு சொல்லணும்? உன்னுடன் சேர்ந்து ஐவரானோம் என்று சொல்லி குகனை சொன்னானே ராமன், அந்த குகனுக்கும் கண்டிப்பாக அனுப்ப வேண்டும் இல்லையா? குகனுக்கும் ராமரின் முடிசூட்டு விழாவிற்கு வரும்படி அழைப்பு விடப்பட்டது. இப்ப அயோத்தி மக்கள் வீடுகளை அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப மண்டபத்தை எப்படி அலங்காரம் பண்றாங்க, இது ஒரு லைவா நம்ம பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, பொன்னாலும் மலர்களாலும் வைரத்தாலும் வைடூரியத்தாலும் அலங்கரிக்கிறாங்க. ஏனென்றால் எதற்குமே குறைவு இல்லாத நகரம். ஏனென்றால் அங்கு லக்ஷ்மி எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அனுமன் இருக்கிறான், அங்கு வெற்றி எப்பொழுதும் நிச்சயம். ராமர் இருக்கிறார், அங்கு எப்பொழுதுமே அமைதி உண்டு என்பது நிச்சயம். ஆக இத்தனை விஷயங்கள் இருக்கும் பொழுது அங்கு எதற்கு குறைவு இருக்கும்? அப்ப அந்த மண்டபத்தை பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் தோரணம் கட்டியிருக்காங்க. தோரணம் நம்ம கட்டுனா எதுல கட்டுவோங்க? பூக்களால் கட்டுவோம். அங்க கட்டியிருக்காங்க வைரத்தாலும் வைடூரியத்தாலும் மணிகளாக அப்படியே தொங்க விட்டு அழகழகாக அழகழகாக நவரத்னங்களால் அப்படி ஜொலித்து கொண்டிருக்கிறது. இதற்கு நான் ஒளி கொடுப்பேன் என்று சூரியன் ஒரு பக்கம் போட்டி போட்டு கொண்டு ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறார். அத்தனை தேவாதி தேவர்களும் இதோ நாங்களும் வந்து விட்டோம் என்று சொல்லி போட்டு போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இப்ப அடுத்ததாக இப்ப முக்கியமா என்ன வரணும்? புண்ணிய தீர்த்தங்கள் கொண்டு வர்றதுக்கு யார் போயிருக்காங்க? ஆஞ்சநேயர் சொல்லக்கூடிய அனுமன் போயிட்டார். இப்ப போனவர் என்ன பண்ணார்? பல நாடுகளில் இருந்து புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து விட்டார். இதற்காகத்தான தாமதமாகுதுன்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சாங்க. அடுத்த நாள் அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள இங்க புண்ணிய தீர்த்தங்கள் வந்துருச்சு.
சரி, பட்டாபிஷேகத்துக்கான யார் யாரெல்லாம் வர்றாங்க? பல நாடுகளில் இருந்த மன்னர்கள் வர்றாங்க, சிற்றரசர்கள் வர்றாங்க. இவங்க தான் கிடையாது, அப்படியே கூட்டம் கூட்டமாக சொல்றாங்க இல்லையா, கடல் அலையா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலை எங்க இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் அப்படி இருக்கிறார்கள். முக்கியமா இப்ப யார் வந்துட்டாங்க? குகன் கண்டிப்பாக வர வேண்டும் சொல்லியாச்சு. குகனும் வந்து விட்டார். இந்த பட்டாபிஷேகம் காண்பதற்கு வந்து சேர்ந்து விட்டார். இப்ப பட்டாபிஷேகத்திற்கான பொருட்கள் எல்லாம் யார் கொண்டு வரணும்? அதுக்குன்னு யாரையாச்சும் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அமைச்சர் சுமந்திரர் இருக்கார், அவர் தலைமையில் கொண்டு வரப்படுகிறது. அடுத்ததாக முக்கியமா என்ன நடக்கணுங்க? வேள்விகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பட்டாபிஷேக நிகழ்வுகள் எத்தனை நாட்களாக நடைபெறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு நாளா, ரெண்டு நாளா? 60 நாட்கள் இந்த விழாக்கோலம் நடக்குமாங்க. அப்படி ஒரு விழாக்கோலம். மக்கள் தங்கள் சந்தோஷத்தை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டுமோ அப்படி கொண்டாடுவார்களாம். இப்ப வேள்விகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. வேத மந்திரங்கள் சொல்ல சொல்ல சாட்சாத் அந்த தேவர்களே வந்து மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லுவாங்க, வாமன அவதாரத்தில் அவருக்கு ஒவ்வொன்றாக சொல்வதற்கு அவருக்கு காயத்ரி மந்திர உபதேசம் செய்ய வேண்டும் என்றால் பிரம்மாவே வந்து விடுவாராம். அப்படி இங்கும் அதே போல் ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஹவிஸ் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த தேவதைகள் தானே வந்து பெற்றுக்கொண்டதாம். அப்படி ஒரு வேள்வி மந்திரங்களோடு சப்தங்கள், அந்த இடமே அவ்வளவு தெய்வீகமாக இருந்து கொண்டிருந்தது. இது யாரோட தலைமையில் நடந்தது? வசிஷ்டருடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப சீதையும் ராமரும், இப்ப இவங்களை பார்க்கணும் இல்லையா? இதுதானே நமக்கு இன்று ஸ்ரீராம நவமி அன்னைக்கு அவங்களுடைய தரிசனம் தானே நமக்கு ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் அரியணையில் அமர்ந்திருக்கிறார்கள். இதுல யார் அழகுன்னு சொல்லவே முடியாதுங்க. ராமர் அழகுன்னு சொன்னா சீதை பார்த்தா இல்லை இல்லை சீதை தான் ரொம்ப அழகா இருக்காங்க தோணும். சீதை தான் பார்த்தா அடடா இல்லையே ராமன் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கிற மாதிரி இருக்காரே அப்படின்னு நமக்கு தோணுமா? ஒருவரை ஒருவர் ஒட்டி ஒட்டுக்கொண்டு அவ்வளவு அழகுங்க. இந்த அழகு எதனாலன்னு நினைக்கிறீங்க? ஆடை ஆபரணங்களால் நினைக்கிறீங்களா? இல்லையே. அந்த ஆபரணங்களுக்கு எங்கிருந்து அழகு வந்ததா அப்படின்னா இவர்கள் அணிந்து கொண்டதால் தான். அந்த பீதாம்பரம் எப்பொழுது இவ்வளவு அழகானதா அப்படின்னா ராமர் அதை உடுத்தி கொண்டதால் தான். அந்த கிரீடத்திற்கு எப்படி ஒரு அழகு வந்தது? அதை ராமன் அணிந்து கொண்டதா. இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். சீதைக்கும் அதே போல்தான். ஆக போட்டி போட்டு கொண்டு ஒவ்வொன்றாக நான் வந்து உன்னை அழகுபடுத்துகிறேன் என்று ஒவ்வொரு ஆபரணங்களும் தேடி தேடி வந்து இவர்களை சேர்ந்ததாம். பூக்களும் கூட தேடி வந்து சீதையின் கூந்தலை அலங்கரித்ததாம். ஏனென்றால் அந்த பூக்களுக்கே சுகந்தம் எங்கிருந்து வந்ததாம்? அந்த சீதையின் திருக்கூந்தலில் இருந்து வந்ததாம். அப்படிப்பட்ட அலங்காரம். அந்த அலங்காரத்தோடு அரியணையில் அமர்ந்திருக்கிறார்கள்.
இந்த அரியணை காட்சிதான் நமக்கு மிக மிக முக்கியம். இந்த தரிசனம் தான் நம்முடைய பாபங்களை தீர்க்கக்கூடிய. ஏன் அப்படின்னா இந்த அரியணை காட்சியில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா, பரதன் வெண்கொற்ற குடையை பிடித்தபடி நின்றிருப்பான். லக்ஷ்மணன், சத்ருக்கணன் இரண்டு புறங்களிலும் நின்று கொண்டு என்ன பண்ணுவாங்க, வெண் சாமரத்தை வீசிக்கொண்டிருப்பர். ஆக ஒரு சகோதர பாசம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ராமன் வாழ்ந்து காண்பித்து விட்டு நமக்கு சென்றிருக்கிறான். தவறுகளை நாம் பொருள்படுத்தக்கூடாது, அந்த தவறுகளையே மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. தவறுகளை மறந்து மன்னித்தல் அப்படிங்கிற ஒரு குணம் எப்பொழுதும் நம்மிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு வாழ்ந்து காண்பித்து விட்டார். ஆக இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இப்போ அடுத்ததாக அப்படியே கொஞ்சம் நகர்ந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அனைவருக்கும் என்னங்க சந்தோஷம், ஏதோ நமக்கு தான் முடிசூட்டு விழா நடக்குதுன்னு அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த ஒரு சந்தோஷம் அவங்களுக்கே முடிசூட்டு விழா வச்சிருந்தா கூட அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. இங்கு ராமனுக்கு முடிசூட்டு விழா அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளவு சந்தோஷம். வசிஷ்டர் முதலான முனிவர்கள் என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க, வேதங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அனுமன் எங்க நிற்கிறாரு நம்ம பார்த்திருப்போம். பட்டாபிஷேக காட்சி என்றால் அனுமன் அழகாக குனிந்து ராமனின் அருகில் அப்படியே பவ்யமாக குனிந்து அந்த ஒரு காலை மண்டியிட்டு அமர்ந்திருப்பான் இல்லையா? அப்படித்தான் பணிவாக அமர்ந்திருக்கிறான். இப்ப புண்ணிய தீர்த்தங்கள் வந்ததுன்னு சொன்னமே, இப்ப பட்டாபிஷேகம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்? இந்த புண்ணிய தீர்த்தங்களால் ராமனுக்கு அபிஷேகம் செய்யப்பட வேண்டும். ஆக அந்த புண்ணிய தீர்த்தங்களால் ராமனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இப்போ ஒரு காட்சி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்க பாருங்க, வசிஷ்டர் அழகாக மந்திரங்களை சொல்லிக்கொண்டே அந்த புண்ணிய தீர்த்தங்களை அபிஷேகம் செய்கிறார். அப்படியே ராமனின் சிரசிலிருந்து வழிந்து இதோ பாதம் வரை தொட்டு செல்கிறது. அந்த தொட்டு சென்ற நீர் அடுத்ததாக எங்கே செல்கிறதுன்னு பாருங்க. ஆமாங்க, அங்க பாருங்க, ஆஞ்சநேயர் உட்கார்ந்திருக்காரே, அவருடைய திருக்கரங்களில் அவருடைய சிரசில் அப்படியே தொட்டு செல்கிறது. என்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? ஆக அபிஷேக நீர் அனுமனின் தலையில் பட்டு அனுமனை கௌரவிக்கிறதாம், அது போல இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இதை பார்த்து எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த ஒரு காட்சிக்காகத்தான 14 ஆண்டுகள் அனைவரும் காத்திருந்தார்கள். இதை நாம் பார்ப்பதற்குத்தானே எத்தனை நாட்களாக தவம் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்கன்னா பார்க்கறதுக்குள்ள அவங்க கண்கள்ல ஆனந்த கண்ணீர் தாரை தாரையாக வருகிறது. அந்த காட்சியை பார்க்க கூட முடியாமல் அதை அப்படியே மறைக்கிறதாம். அந்த ஆனந்த கண்ணீரை துடைத்து கொண்டே ராமனுக்கு ஜெய், ராமனுக்கு ஜெய் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அடுத்ததாக கௌசலை, சுமித்ரை, கைகே எல்லோரும் பார்க்கிறார்கள்.
இவர்களுடைய கண்களிலும் ஆனந்த கண்ணீர் தாரையாக வருகிறது. கௌசலைக்கும் சுமித்ரைக்கும் கைகேயிக்கும் ஏற்பட்ட ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஒருபுறம் ஒரு துக்கம், என்ன இதை பார்ப்பதற்கு தன்னுடைய தந்தை அங்கே தசரதர் இல்லையே, அவர் இருந்திருந்தால் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் என்று அவர்களுக்கு தோன்றியது. ஆனால் அங்கே தசரதரும் அங்கே ஆகாயத்தில் நின்று கொண்டு அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் புண்ணிய ஆத்மாக்கள் இல்லையா, ராமனை பெற்றதால் அவருக்கும் மோட்சம் உண்டு இல்லையா. அங்கிருந்த தேவர்களோடு தேவர்களாக அவரும் பார்த்து கொண்டிருக்கிறார். வசிஷ்டர் எல்லாரும் முனிவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மந்திரங்கள் பாடி வாழ்த்துறாங்க. அடுத்ததாக மகுடத்தை எடுத்து கொடுக்கிறாங்க. அதனை வாங்கி வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமருக்கு சூட்டுகிறார். இப்ப சுப முகூர்த்த நன்னாள். இப்ப நம்ம என்ன சொல்றோம், நன்னாள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கு நாட்கள் நேரம் பார்க்கணும். ஆனா இறைவனுக்கு ஒரு விஷயம் நடைபெறுகிறது என்றால் அந்த நேரம் நல்லதாகத்தானே இருக்கும். ஆக பட்டாபிஷேகம் எப்பொழுது நடைபெறுகிறதோ அந்த நேரம் கண்டிப்பாக முகூர்த்த காலமாகத்தான் இருக்க முடியும் இல்லையா? அந்த முகூர்த்த காலத்தில் அந்த முகூர்த்த நன்னாளில் முனிவர்கள் வேதங்கள் ஓத ராமரின் பட்டாபிஷேகம் முடிஞ்சிருச்சுங்க. நல்லா சிறப்பாக நடைபெற்றது. இப்போ எல்லாருக்கும் பார்த்தா அப்படியே ராமரை பார்த்தா சாட்சாத் அந்த திருமாலை பார்க்கிறது போலவே இருக்கான், லக்ஷ்மியோடு அப்படியே இருப்பது போல தோல்கிறது. இப்போ முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார் ராமர்? எல்லாருக்கும் ஆசிகள் கொடுப்பார் இல்லையா? சாதாரணமாக நம்ம ஒரு 60ஆம் கல்யாணம் 70 80 அப்படின்னு சென்றாலே அனைவரும் சென்று அவரிடம் ஆசிகள் பெறுகிறோமே, அதுபோல இங்கு என்ன செய்கிறார்கள்? அடுத்ததாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். என்ன என்றால் பரதனுக்கு இளவரசு பட்டம் சூட்டுகிறார். எதற்காக? தனது ஆட்சியை நீதி நெறி தவறாமல் செங்கோலுடன் ஆட்சி செய்யுமாறு ராமன் கட்டளையிடுகிறார். அப்ப இந்த விஷயத்தை அவர் கட்டளையிட்டு சொல்கிறார். தர்மத்தை காப்பது அப்படிங்கிறது அரசனின் கடமை. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் சந்தோஷம், முனிவர்களும் தேவர்களும். ஏனென்றால் இந்த ஒரு அவதாரம் நடப்பதற்காகத்தானே எத்தனை ஆண்டுகள் அவர்கள் தவம் இருந்தார்கள். அவர்களுடைய தவத்தால் தான் இதோ இங்கு தசரதனுக்கு ராமனாக குழந்தையாக அவதாரம் செய்தார் என்று ராவணனையும் வதம் செய்தார். இப்பொழுது அந்த ராவணனை அழித்துவிட்டு இப்பொழுது நமக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுத்திருக்கிறார் என்று அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏழை எளியவர்களுக்கு பொன் பொருள் ஆடைகள் இதெல்லாம் கொடுத்து முடிக்கிறாங்க. அப்ப அடுத்தது ராமர் என்ன பண்ணணும்? தன்னுடன் இருந்தார்கள் இல்லையா, இத்தனை ஆண்டுகள் தன்னுடன் துணையாக இருந்த சுக்ரீவன், அனுமன், விபீஷணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பெரிய பட்டாளமே இருக்குமே, அவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்க வேண்டும் இல்லையா?
அப்ப முதல்ல ராமர் சுக்ரீவனை கூப்பிடுறார். சுக்ரீவனை கூப்பிட்டு அவருக்கு வந்து என்ன பண்றார், அவருக்கு அந்த வெகுமதிகள் எல்லாம் கொடுக்கணும் இல்லையா? என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அவருடைய தந்தை தசரதர் இந்திரனிடம் இருந்து வென்ற ரத்ன கடகம் ஒன்று வச்சிருந்தார். யானை, குதிரை இதெல்லாம் பரிசாக கொடுத்து கிரீடத்தை அணிவித்து தன்னுடைய நன்றியை தெரிவிக்கிறார். அடுத்த சுக்ரீவன் என்ன பண்றார், ராமனுடைய கைகளை பற்றி தன்னுடைய கண்களில் ஒற்றிக்கொண்டான். அடுத்தது அங்கதனை அழைக்கிறார். அங்கதனுக்கும் அதே போல இந்திரன் கொடுத்த மணிக்கடகத்தம், அதுக்கப்புறமா விலை மதிப்பற்ற முத்தாரங்கள், குதிரைகள், யானைகள் இதெல்லாம் பரிசனா. அடுத்தது விபீஷணனை அழைத்து தேவர்கள் கொடுத்த ரத்தின கடகம், பொன் பொருள் இதையெல்லாம் பரிசா கொடுக்கிறார். அதற்கு பிறகு நீலன், ஜாம்பவான், அப்புறம் வானர படைத்தலைவர்கள், இதை எல்லாரும் ஒவ்வொருயா கூப்பிட்டு கூப்பிட்டு ரத்தின மாலைகள், யானைகள், குதிரைகள், பொன் பொருள் அப்படியே சொல்லி கொடுத்துக்கிட்டே வர்றார். கடைசியா யார்கிட்டங்க வந்து நிற்கிறாரு? ஹனுமன். அவன்தான் எப்பொழுதுமே முதலில் இருப்பவன். ஆனால் அவனுக்கு சரியாக கவனிக்க வேண்டுமே, அவனுடைய பக்தியை அனைவருக்கும் உணர்த்த வேண்டுமே. அதற்காக இறுதியாக அனுமனை கூப்பிடுகிறார். அனுமனை அழைத்து சொல்றார் அழகா. அதை கேட்கும் பொழுதே நமக்கு எவ்வளவு பெரிய ஆனந்தம் தெரியுமா? பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் என்றால் இப்படித்தான் இருக்கும். அனுமனே, நீ எனக்கு தக்க சமயத்தில் உதவி செய்துள்ளாய். உனக்கு ஆயிரம் ஆயிரம் பொருட்கள் பரிசாக கொடுத்தாலும் ஈடாகாது. அதனால் உன்னுடைய வலிமையும் தியாக உதவியும் மேன்மையானதால் உனக்கு என்ன பரிசு கொடுப்பதென்று தெரியவில்லை, என்னையே உனக்கு கொடுக்கிறேன் என கூறி அனுமனை அன்போடு தழுவிக்கொண்டார். இது யாருக்கு கிடைக்கும் பாருங்க. எத்தனை பேருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்தாரே ஒழிய இந்த ஆறத் தழுவி கொண்ட பாக்கியம் யாருக்கும் கிடைத்ததான கிடைக்காது. ஏனென்றால் சதா சர்வ காலமும் தன்னுடைய நெஞ்சில் ராமநாமத்தை வைத்து கொண்டிருப்பவர். இதை பார்த்தோன்னா அங்கிருந்தவங்க எல்லாருக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். அடுத்ததா ராமர் என்ன பண்றார், தன்னுடைய கழுத்தில் இருந்த ஒரு முத்து மாலையை கொடுத்து, சீதா, என்னோட பரிசளிப்பு முடிஞ்சிடுச்சு, இந்த முத்து மாலையை நீ விரும்பியவருக்கு பரிசாக அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சீதையின் கையில கொடுக்கிறார். முத்து மாலையை வாங்கிய சீதை யாருக்கு கொடுக்கலான்னு பார்க்கலான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக யாரையும் பார்க்க மாட்டாள். அவள் அனுமனைத்தான் பார்ப்பாள். ஏனென்றால் எப்பேற்பட்ட இக்கட்டில் இருந்து தன்னை காப்பாற்றனன். அவன் ஒரு பொழுது வரவில்லை என்றால், ஒரு நொடி வரவில்லை என்றாலும் அந்த ஒரு நொடி கடந்திருந்தால் தான் இந்நேரம் ஜீவித்திருப்போமா என்று அவளுக்கு தெரியாது. அந்த ஒரு நொடி வந்து அந்த ராமநாமத்தை சொல்லி தன்னுடைய உயிரை காப்பாற்றினானே, தன்னுடைய உயிரை பணயம் வைத்து தனக்காக போராடினானே என்று அவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பாள்.
அதனால்தான் அனுமனை பார்த்து சுந்தரா என்று அன்போடு அழைத்தார். இப்போ புரியுதா எதற்கு சுந்தரகாண்டம் என்று பெயர் வந்ததுன்னு? இந்த ஒரு காரணம்தான். அனுமன் சீதையின் அருகில் வந்து நின்றான். சீதை முத்து மாலையை அனுமனின் கழுத்தில் அணிவித்தார். எனக்கு தக்க சமயத்தில் உதவி செய்த உனக்கு என் பரிசு என்றான். ராமர் அடுத்தது, சீதா, நீ நான் நினைத்ததைத்தான் செய்துள்ளாய். பிறகு ராமர் என்ன பண்றாரு? அனுமனை பார்த்து, அனுமனே, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னு கேட்கிறாரு. பெருமாளுக்கு தெரியாத அனுமன் ஏதாவது வரம் கேட்பாரா அப்படின்னு. ஆனால் மற்றவர்கள் ஆஞ்சநேயருடைய அனுமனுடைய பக்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது அவர் சொல்கிறார், பெருமானே, நான் வேண்டுவதை தாங்கள் தவறாமல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். சொன்னவனே நமக்கெல்லாம் சந்தேகம், என்ன சந்தேகம் வரும்? ஏதோ பொண்ணும் பொருளும் பெருசாக கேட்க போறார் போல இருக்கு அப்படின்னு. நம்மளா இருந்தா இது வேணும் அது வேணும் கேட்டிருப்போம். ஆனால் அங்கே ஆஞ்சநேயர் என்ன பண்ணிட்டாரு? நான் உங்களின் அடிமையாக இருக்க வேண்டும், என்னை வேண்டுபவர்களுக்கு முதலில் உங்கள் நாமம் தான் நினைவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்புறமா ராமர் அழகாக ஒரு புன்னகை, அதுக்கு தான் சொல்றாங்க அந்த மந்தஸ்மிதம் அப்படின்னு சொல்றமே, உனக்கு அவ்வரமே தருகிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த வரத்தை கேட்ட உடனே சந்தோஷம், எல்லோருக்கும் சந்தோஷம். இப்ப ராமரோட முடிசூட்டு விழா எத்தனை நாளுங்க நடந்துச்சு? 60 நாள் கோலாகலமா நடந்துச்சு. அப்ப அனுமனுக்கு சொல்ற மாதிரி எல்லாருக்குமே ராமர் சொல்றாரா, இத்தனை நாள் ஆச்சு, அவங்கவங்க உங்களோட நாட்டை விட்டுட்டு வந்திருக்கீங்க, அதனால ஒரு அரசன் இல்லாத நாடு வெறுமையாகிவிடும், அதனால நீங்க எல்லாரும் சீக்கிரமாக அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று உங்களுடைய நாட்டை மேன்மையுடன் நல்ல ஆட்சி புரியுங்கள் சொல்லி சொன்னாராம். ராமரிடம் விடை பெற்றார்கள். அனைவரும் விடை பெற்ற பிறகு மனதே இல்லாமல் அங்கே ஹனுமனும் விடை பெற்றான். அவர்கள் ராமரையும் சீதையும் தம்பியரையும் வசிஷ்ட முனிவரையும் தாய்மார்களையும் வணங்கி விடை பெற்றனர். எல்லாரும் எதுல போனாங்க? புஷ்பக விமானத்தில் ஏறி எங்கெங்க போறாங்க? யார் யாரு? குகன் ஸ்ருங்கிபேரம் செல்கிறான், சுக்ரீவன் கிஷ்கிந்தை, விபீஷணன் இலங்கை. இப்படி எல்லாரும் ராமனுடைய ராமனின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டு நல்ல ஆட்சி புரிகின்றன. அப்ப ராமர் தம்பிகளோடு எப்படி இருக்காரு? அயோத்தியை நீதி நெறியுடன் ஆட்சி புரிகிறார். ராமரின் அருளால் மண்ணுலகம் செழித்து விளங்கியது. ஜெய் ஸ்ரீதாராம், ஜெய் ஆஞ்சநேயா, ஸ்ரீராம் ஜெய ராம், ஜெய ஜெய ராமா. மகாபெரியவா சரணம்.